புதுச்சேரியில் எம்ஐடி கல்லூரி மேலாண்மை துறை நடத்திய மிடிலைட் கருத்தரங்கம் ஒரு சிறப்பு பார்வை. புதுச்சேரி கலிதீர்த்தாள்குப்பம் மணக்குள விநாயகர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியில் எம்ஐடி கல்லூரி மேலாண்மை துறை மாணவர் சங்கம் மிடாம்ஸ் ஏற்பாடு செய்திருந்த மிடிலைட் கருத்தரங்கம் மார்ச் இருபத்தைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் செவ்வாய்க்கிழமை அன்று நடைபெற்றது. துவக்க விழாவில் கல்லூரி முதல்வர் முனைவர் எஸ் மலர்க்கண் தொடங்கி வைத்து வரவேற்புரை ஆற்றுகையில், மாணவர்கள் தங்கள் திறமைகளை வெளிக்கொணர இது போன்ற நல்ல கருத்தரங்க வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மேலும் கல்லூரி மேலாண்மை துறை ஒவ்வொரு வருடமும் இது போன்ற கருத்தரங்கம் மூலம் மாணவர்கள் திறன் மேம்பாட்டிற்கான ஒரு மிக சிறந்த அடித்தளம் அமைத்து கொடுக்கின்றது என்று பாராட்டினார். கல்லூரி தலைவர் மற்றும் மேலாண் இயக்குனர் திரு தனசேகரன், செயலாளர் டாக்டர் நாராயணசாமி கேசவன், பொருளாளர் திரு டி ராஜராஜன், இணை செயலாளர் திரு வேலாயுதம் ஆகியோர் தலைமையேற்றனர். மேலாண்மை துறை தலைவர் முனைவர் ப பாஸ்கரன் கருத்தரங்க உரையாற்றினார். கருத்தரங்க துவக்க விழாவில் தலைமை விருந்தினராக கலந்து கொண்ட புதுவை ஈட்டன் பவர் குவாலிட்டி நிறுவன நிதி கட்டுப்பாட்டாளர் சி எம் ஏ சி எஸ் திரு தனஞ்செழியன் தமது உரையில், மேலாண்மை மற்றும் வணிகவியல் துறைகளில் ஆதிக்கம் செலுத்தும் புதிய தொழில்நுட்பங்கள் பற்றி விளக்கி கூறினார். தொழில் முனைவோருக்கு தேவையான திறன்கள், அவற்றை வளர்த்துக் கொள்ளும் முறைகள் பற்றி விரிவாக மற்றும் எளிமையாக மாணவர்களுக்கு எடுத்துரைத்தார். மேலும் தொழில் முனைவோர் எதிர்கொள்ளும் சவால்கள் மற்றும் அவற்றை திறம்பட கையாளும் முறைகள் பற்றி விளக்கினார். நடைபெற்ற இக்கருத்தரங்கத்தில் புதுவை மற்றும் தமிழகத்தை சேர்ந்த பதினைந்து கலை, அறிவியல் மற்றும் பொறியியல் கல்லூரிகளிலிருந்து இருநூற்று எண்பது மாணவ மாணவிகள் திரளாக கலந்து கொண்டு தங்களது திறமைகளை நிரூபித்தனர். இக்கருத்தரங்கம் நிறைவு விழாவில் பல்வேறு நிகழ்வுகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு ரொக்க பரிசு, நினைவு பரிசு மற்றும் கேடயம் வழங்கப்பட்டது. கருத்தரங்கில் பங்கேற்ற அனைத்து மாணவர்களுக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. கருத்தரங்க ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் கே கலைவாணி நிறைவு அறிக்கை வாசித்தார். இணை ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் ஜீஜா நன்றியுரையாற்றினார். இக்கருத்தரங்க ஏற்பாடுகளை மேலாண்மை துறை பேராசிரியர் திரு ஜெயந்தன், மாணவர் சங்க நிர்வாக உறுப்பினர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் செய்திருந்தனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
That particular venue. Got it? Fine. So please go have your snacks and come back to this place. Don't take much more than ten minutes. Okay? The special snacks is for you. Please go enjoy and come back again.
The various data that we can uh, get the idea from the uh, students who are doing engineering and technology. Uh, so, uh, how many students are uh, here from engineering background?
Good morning. Yeah. So it is actually give me great pleasure to interact with you or talk with you. Um, I also do appreciate, you know, for conducting this kind of program that Midlight.
நல்ல கல்வி தந்தாய் விநாயகா, வாழ்வை சொல்லி தந்தாய் விநாயகா, இன்பம் அள்ளி தந்தாய் விநாயகா, ஸ்ரீ மணக்குள விநாயகா. நாளைய வாழ்வினை வெற்றி கொள்ளவே நாங்களும் இங்கு வந்து கற்றுக்கொள்கிறோம். ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி குழுமம் நன்றி சொல்லி அருள் மகிழ்வோம். இந்த துணை வேண்டும், உந்தன் அருள் வேண்டும், என்றும் ஜெயமாக உந்தன் பலம் வேண்டும். விநாயகா, விநாயகா, ஸ்ரீ மணக்குள விநாயகா.
MITAMS Student Association, Department of Management Studies, Midlight twenty-five, an inter-college management meet. Midlight is the annual inter-college meet organized by the Department of Management Studies, bringing together students from various institutions.
C M A C S Dhananjayan sir. Sir is a plan, plan financial controller at Eaton Power Quality, earlier known as uh, Cooper Busman at Pondicherry. Sir is a cost accountant C M A, member in Institute of Cost and Management Accountant of India. Sir is a company secretary, completed this course in uh, Institute of Company Secretary of India. Sir is a pro.